வணக்கம் நண்பர்களே. சாதாரணமாக அனைவர் வீட்லேயும் ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பூதாங்க செம்பருத்தி பூ. நம்ம வீட்டு வாசல்லையும் தோட்டத்துலேயும் அழகாக மலர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பூ தான் செம்பருத்தி பூ. இது ஒரு அற்புதமான மருந்துங்கிறது உங்களுக்கு தெரியுமா? குறிப்பாக இது நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தினமும் ஒரு செம்பருத்தி பூவை நீங்கள் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அதுவும் காலை உணவு கூடவே சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அவ்வளோ தூரத்துக்கு இது அற்புத குணங்களை கொண்டது. ஃபர்ஸ்ட் வந்து செம்பருத்தி பூவோடைய ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய நன்மைகளை பார்க்கலாம். செம்பருத்தி பூ வந்து காளி, முருகன், விநாயகர் போன்ற தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். சிவப்பு நிற செம்பருத்தி சக்தியின் அடையாளம். அது சிகப்பு கலரில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். அதை பார்க்கும் பொழுது பழங்காலத்தில் சித்தர்கள் ஆயுர்வேத வைத்தியத்தில் இதை பூ சித்த வைத்தியம் என்று அழைத்தார்களாம். நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் இருந்தே செம்பருத்தி பூவை சாப்பிட்டால் உடல் வெப்பம் குறையணும், ரத்தம் சுத்தமாக்கப்படும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னங்கிறத பார்க்கலாம். செம்பருத்தி பூவில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்குது. அதாவது முக்கியமாக விட்டமின் சி வந்து இருக்குது. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து இருக்கிறதுனால நம்மளுக்கு ரத்த சோகை வரவிடாமல் பண்ணுறதுக்கு இந்த பூ உதவி பண்ணுது. அடுத்து இந்த பூவில் கால்சியம் சத்து நிறைந்திருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை வந்து பலமாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த பூவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளுடைய உடலை இளமையாக என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பது இல்லை நாற்பது வயசு தாண்டிட்டாவே நம்ம முகங்களில் முகச்சுருக்கங்களும் நம்மளுடைய இளமை வந்து முதுமையாக மாற ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம செம்பருத்தி பூவை நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்ம எப்பவுமே இளமையாக இருக்கலாம். நம்ம காலையில் வெறும் வயிற்றில் நம்ம செம்பருத்தி பூவை சாப்பிடும்போது இந்த சத்து எல்லாமே நேரடியாக நம்மளுடைய ரத்தத்தில் போய் சென்று நம்ம உடலையும் சுத்தப்படுத்துது, நம்ம உடலையும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அடுத்து வெறும் வயிற்றில் நம்ம செம்பருத்தி பூ சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய ஏழு முக்கியமான ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். முதலாவது ரத்தத்தை சுத்தமாக்குமாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை எல்லாத்தையும் வெளியேற்றி ரத்தத்தை சுத்திகரிக்க செய்யும். இதனால் நம்ம முகத்தில் வரக்கூடிய அதாவது பருக்கள், கருமைகள், இந்த சுருக்கங்கள் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்குமாம்.
இரண்டாவது நன்மை என்னென்னா இதயத்தை பாதுகாக்குமாம். அதாவது ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய அந்த கொழுப்புக்களை எல்லாத்தையும் குறைக்கும் தன்மை கொண்டதாம். தினமும் நம்ம ரெண்டு பூ சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் அபாயம் குறைய குறைக்கப்படும். ஹார்ட் அட்டாக்கே நம்ம பக்கமே வராது. அந்த அளவுக்கு நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புக்களை குறைச்சி நம்மளுடைய இதயத்தை ப மேம்படுத்துறதுக்கு பயனுள்ளதாக இந்த செம்பருத்தி பூ விளங்குது. மூன்றாவது நன்மை என்னென்னா ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து பயன்படுது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்மோன் இன்பேலன்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு, அதாவது மாதவிடாய் ப்ராப்ளமான பிசிஓடி பிசிஓடி ஹார்மோன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து வந்து சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா கர்ப்பம் தரிக்கிறக்கூடிய அந்த சக்தியை வந்து அதிகரிக்குமாம் இந்த செம்பருத்தி பூ. அதாவது பெண்கள், அதாவது திருமணமான பெண்கள் கர்ப்பம் தரிக்கவில்லை, லேட் ஆகுது அப்படின்னா தினமும் நம்ம செம்பருத்தி பூவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சித்த மருத்துவத்திலேயே இந்த இது குறிப்பிடப்பட்டுள்ளதாம். நான்காவது நன்மை என்னென்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுதாம். அதாவது செம்பருத்தி பூவில் உள்ள இயற்கை பித்தம், இயற்கையாகவே பித்தத்தை குறைக்கும் தன்மை வந்து இருக்குதாம். பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது உதவி பண்ணுதாம். அடுத்து ஐந்தாவது நன்மை என்னென்னா மூளையை சுறுசுறுப்பு ஆக்குறதுக்கு இந்த செம்பருத்தி பூ உதவி பண்ணுதாம். அதாவது நம்ம தினமும் காலையில் வெறும் வயிற்றில் செம்பருத்தி பூவை சாப்பிட்டோன்னா நம்மளுடைய மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நினைவாற்றல் வந்து அதிகரிக்க செய்யுமாம். கான்சன்ட்ரேஷன், அதாவது கவனிக்கும் திறனும் அதிகப்படுத்தப்படுமாம். அதனால் முக்கியமாக உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லி எடுத்து காமிக்கணும். செம்பருத்தி பூவை நீங்கள் தினமும் சாப்பிட வைக்கணும். இல்லைன்னா செம்பருத்தி டீயை போட்டு நீங்கள் குடிக்க வைக்கணும். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமானது, மெமரி பவருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்குது. அதாவது மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறதுக்கு செம்பருத்தி பூ உதவியாக இருக்குது. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட்டு மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காக சுடுதண்ணி குடிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியான உணவுகள், மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய நார்ச்சத்து உள்ள உணவுகள் சாப்பிடுவோம். அப்புறம் வந்து அதுக்கான எக்ஸசைஸ், டயட் இது எல்லாமே இருப்போம். இது இது கூட இந்த செம்பருத்தியும் நீங்கள் காலையில் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இன்னமுமே வேகமாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ மெட்டபாலிசத்தை அதிகரிக்க அதிகரிக்க செய்யும். மெட்டபாலிசம் அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய உடல் எடை வந்து வேகமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் பூவை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுடைய கொழுப்பு எல்லாமே கரைக்கப்படுமாம்.
அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா ஆன்டி ஏஜிங், அதாவது முதுமையை தடுக்கக்கூடிய சக்தி இந்த செம்பருத்தி பூவுக்கு இருக்குது. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா ஆன்டி ஏஜிங், அதாவது நான் எப்போவுமே இளமையாக இருக்கணும், முதுமை வரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அப்படி நம்ம நினைத்தால் மட்டும் போதாதுல, செயல்படுத்தணும்ல, அப்போ தானே நம்ம எப்போவுமே இளமையாக இருக்க முடியும். ஸோ நீங்கள் டெய்லி வந்து செம்பருத்தி பூ டீயவோ இல்லை வெறும் செம்பருத்தியோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு முதுமை வந்து தள்ளப்படும். இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது வயசில் இருக்கீங்கன்னா முதுமை வந்து ஒரு அறுபது வயசில் வரும். ஆனால் வந்து இன்னும் கூடுதலாக எண்பது தொண்ணூறுல அப்படி தள்ளப்படும். உங்களுடைய முக சுருக்கம், தோல் சுருக்கம் இதெல்லாம் வராது. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த முகச்சுருக்கம், தோல் சுருக்கம் வந்து நீண்ட நாளுக்கு தள்ளி வைக்கப்படும். ஸோ வந்து நீங்கள் எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க. இது வந்து உடலுடைய செல்களை வந்து புதுப்பிக்க செய்யுமாம். அதாவது சுருக்கங்கள், அதாவது சதை சுருக்கங்கள், வெள்ளை முடி, இந்த சுருக்கம் இது எல்லாத்தையுமே தாமதப்படுத்துமாம். முடியை கூட, முடி வெள்ளையாகிறத கூட தாமதப்படுத்துமாம். அந்த அளவுக்கு அற்புத சக்திகளை கொண்டது இந்த சாதாரணமாக கிடைக்கக்கூடிய செம்பருத்தி. நம்ம இதை வந்து அதிக அதிக காசு போட்டு எங்கேயும் நம்ம வாங்க போகிறது இல்லை. இது நம்ம வீடுகள்லையே நம்ம கண்ணுக்கு எதிராகவே கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண பூதாங்க. நிறையா பேருக்கு இதனுடைய நன்மைகள் தெரியாது. முக்கியமாக கிராமங்களில் எல்லார் வீட்லேயுமே ஒரு வீடு தவறாமல் அனைத்து வீட்லேயுமே இந்த செம்பருத்தி பூ இருக்கும். பார்க்கும் திசைகள் எல்லா இடங்கள்லையுமே செம்பருத்தி பூ இருக்கும். ஆனால் அதன் அதனுடைய பயன்கள் தெரியாமல் அதை அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. இதை என்னை பார்த்துட்டு அவங்க கண்டிப்பாக பயனடையணும். அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் மாரடைப்பு வருது. செம்பருத்தி பூவை சாப்பிடும் பொழுது அந்த மாரடைப்பு கூட தடுக்கப்படுது. ஸோ வந்து இது வந்து பல நன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இது எப்படியெல்லாம் சாப்பிடலாம்ங்கிறத பார்க்கலாம். காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கி முடிச்சதுடன் ரெண்டு சிவப்பு செம்பருத்தி பூவை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா மென்று சாப்பிட வேண்டும். இல்லைன்னா பூவை வெந்நீரில், அதாவது தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதை என்ன செம்பருத்தி பூ டீயாகவும் நம்ம குடிக்கலாம். இல்லை மிக்சியில் அடித்து சாறை எடுத்து அப்படி நம்ம குடிக்கலாம். நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நம்ம குடிச்சுக்கலாம். அது கூட தேன் கலந்து நம்ம சாப்பிட்டோம்னா மூச்சு திணறல், இருமல், சளி எல்லாமே குறையும். எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் தினமும் ரெண்டு பூங்கிறது ரொம்ப போதுமானது. என்ன நண்பர்களே, செம்பருத்தி பூ நம்ம தோட்டத்தில் இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்துங்க. காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட தொடங்கினா உங்கள் உடலில் முப்பது நாட்களில் அற்புதமான மாற்றம் வந்து நிகழும். உங்களுக்கு இது தொடர்பான அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங்.